அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எனக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் இரநூத்தி எண்பத்தாறு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு இருபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொம்போது நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் இரநூத்தி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் இரநூத்தி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொம்போது தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் இரநூத்தி எழுபத்தி நா ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொன்று முந்நூற்றி நாலு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு எட்நூற்றி ஆறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாலு எழுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தொம்போது முப்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு நூற்றி அறுபத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூறு எழுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி மூணு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நூற்றி இருபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று எழுபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு ஜீரோ ஆறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி மூணு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு நூற்றி இருபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தாறு யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டபுள்ஸ் நம்பர்கள் மேட்ச் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று எட் ரெண்டு ஒன்று மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு நாலாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டு மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது ரெண்டு ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு. முந்நூற்றி ஐம்பத்தாறு மூணு ஆறு மேட்ச் ஆயிருக்கு. இதில் ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று எட்நூற்றி பதினாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது A A B board, B C board, A C board pending chart படி என்ன நம்பர்கள் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி Nirmal நானூற்றி இருபத்தி நாலாவது எப்படி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம்.
அதாவது ஏ போர்டில் ஒன்றா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பருக்கு ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறத பெண்டிங் சார்ட். சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டு முப்பத்தி இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு மூணு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு ஆறு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி போர்டு எட்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், அதாவது மூணு அஞ்சு ஆறு இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ நான் அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா த்ரீ டிஜிட்டுமே மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க நண்பா. நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தடில் த்ரீ டிஜிட்டுமே பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு நாள் கழிச்சு இன்னிங் வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பத்து நாள் கழிச்சு இன்னிங் வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பதினேழு நாள் கழிச்சு இன்னிங் வின்னிங் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். இந்த இதிலிருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.